வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ் தெலுங்கு பீப்பிள் சொசைட்டியின் 5ஆம் ஆண்டு விழா சென்னை ஜாபர்கான் பேட்டையில் அமைந்துள்ள காசி எஸ்டேட் ஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதலாவதாக கலை நிகழ்ச்சி நடனம் நடைபெற்றது. பின்னர் தெலுங்கு பீப்பிள் சொசைட்டியின் சிறப்பு பற்றி பேசப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள் கலந்து கொண்டு கேக் வெட்டி சிறப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக ஸ்ரீ ராஜா.
கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் குமித்த புருவம் கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில்.
இவங்களை பத்திலாம் நான் பத்தி பேசுறது அப்படின்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்ல, மத்தியானம் வந்து ஃபயர் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்லம்மா? தேங்க்யூமா, thank you. நீங்க மட்டும் தான் இல்லை, கூட எத்தனை பேர் வந்தீங்க? தேங்க்யூடாப்பா. நான் பேசும்போது அடிக்கடி நீ தான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிற.
எல்லா படமும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நானே சில நேரம் சார்கிட்ட சொல்லுவேன், என்ன சார் மீட்டிங் மட்டும் போடலாம எதுக்கு படம் அப்படின்னு. அப்படி இல்லை, வீட்டில் அவங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், அவங்களுக்கு ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு வேணும். இப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் வேலையாக போவார் வருவார். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து இந்த படம் சூப்பர் ஹிட்டு அப்படின்றதால, புஷ்பா சூப்பர் ஹிட்டுன்றதுனால அவங்க எப்படி இப்போ டிக்கெட் எப்படி வாங்கி போய் ரொம்ப ஒரு டென்ஷனாகவே இருக்கும். அவங்களுக்கு நல்லா மைண்டு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு படம் போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஒரு 2-3 டேஸில் இது ஃபிக்ஸ் பண்ணது. ஸோ நீங்கள் வந்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்னமும் நம்ம அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் சந்திச்சுட்டே இருப்போம், சரிங்களா? Thank you.